ஓம் ஈஸ்வரா குருதேவா.
உதாரணமா இன்று நாம் எடுத்துக்கொண்டால் நாம் சொல்லுக்குள் வெளிப்படும் ஒரு உணர்வின் தன்மையை நாம் சமைத்து அனுப்பும் போது இதற்குள் வெப்பகாந்தம் கலந்திருக்கின்றது. இதை போன்று நாம் வேப்ப மரத்தினுடைய நிலைகள் கசப்பான சக்தியால் வெளிப்படும் போது நாம் இப்ப பேசும் நிலைகள் புறத்திலே இருக்கக்கூடிய இந்த காந்த அலைகள் கவர்ந்துதான் இந்த உணர்வின் ஆற்றலை உங்க செவி புலனறிவிலே பார்த்து செய்கின்றது. இப்ப நானே பேசினாலும் என் காதை பற்றி கொண்டு நான் பேசினாலும் இந்த உணர்வு இயக்கும் ஆற்றலை நான் எங்கேயோ கிணத்துக்குள்ள இருந்து பேசுற மாதிரிதான் இருக்கும். ஏன்னா எனக்கு உள் உணர்வுடைய நிலைகள் அடக்கியதாக இருக்கும். சரியாக கூட நீங்க சரியான காதை பற்றிட்டா நீங்க பேசுறத உங்களுக்குள்ள அர்த்தம் புரிகிறத கஷ்டமா இருக்கும். ஒளித்த கொண்டு உணர்வை தட்டி எழுப்பும் நிலைகள். இதை போன்றுதான் ஒரு வேப்ப மரத்தின் கசப்பின் தன்மை அது வெளிப்படுத்தும் போது அதை பூமியிலே விண்ணிலிருந்து வரக்கூடிய சூரியனின் காந்த அலைகள் அதை கவர்ந்து அது தனக்குள் அணைத்துக் கொள்ளும் போது அந்த வேப்ப மரத்தின் கசப்பை தனக்குள் எடுத்துக்கொண்டால் அந்த மனத்தின் பேர் ஞானம். அதற்குத்தான் இன்று நாம் சரஸ்வதி என்று பெயரை வைத்திருக்கிறார்கள். அதை ஈர்த்து தனக்குள் எடுக்கும் நிலை லட்சுமி. அது அந்த இப்ப தனக்குள் ஈர்த்து இணைத்த பின் அந்த அணு வெப்பமாகி இதை ஐக்கியப்படுத்த செய்வது பராசக்தி. ஆக லட்சுமி, பராசக்தி, சரஸ்வதி. ஏனென்றால் இன்று நாம் கோயில்களிலே பார்க்கலாம் திரிசூலத்தை. ஆக ஒன்று கவர்ச்சியான நிலைகள் கொண்டது ஈர்ப்பு சக்தி. இன்னைக்கு சக்தியாக காளி, மாரி, சரஸ்வதி அப்படின்னு எத்தனையோ சக்திகளை இன்னைக்கு உருவம் அமைச்சு அதுக்கு கதைகளை போட்டிருப்பார்கள். ஆனே கையில இருப்பது திரிசூலம். அந்த திரிசூலத்துக்குள் இருக்கக்கூடிய சக்தியின் தன்மைதான் ஒன்று ஈர்ப்பு சக்தி, நடு மையத்தில் இருக்கக்கூடிய வெப்ப சக்தி. இது ஈர்த்து தனக்குள் அணைத்து தான் சேர்த்து கொண்ட அந்த உணர்வின் சத்தான நிலைகள் இது மூன்றும் சேர்த்து இயக்க சக்தி. அதனால் தான் கோயிலில் திரிசூலத்தை போட்டு எதன ஞானிகள் கொடுத்ததை, அந்த அத்வைதம் சூட்சமான நிலைகள் இருந்ததை அது உருவக நிலைப்படுத்தி அந்த உணர்வின் சக்தியை காவியங்களாக எழுதி அதை உணர்ந்தறிந்து கொண்டு தான் செயல்படுத்துவதற்கு ஞானியர்கள் செய்தார்கள். ஆனால் இன்று அந்த ஞானம் எங்கேயோ குப்பை குழியில போய் கிடக்கு. காசை கொடுத்து கொடுத்த விலைக்கு வாங்குற ஞானமாக என்று இருக்கின்றது. அதன் வழி தீய சக்திகளை உருவாக்கும் நிலைகளுக்குத்தான் இன்று பயன்பட்டிருக்கின்றது தவிர நல்ல சக்திகளுக்கு பயன்படவில்லை. ஆக இதுவே சக்தி, அது முதல்ல ஞானம், முதல்ல லட்சுமி, வெப்பம், அதுக்கு அடுத்து நாம் சேர்த்துக்கொண்ட உணர்வின் தன்மை ஞானம். இதுக்கு பேர் தான் திரிசூலம் சக்தி. ஆக நாம் ஒவ்வொரு கோயிலும் ஒரு சக்தியின் கையிலும் திரிசூலம் இருக்கும்.
அந்த திரிசூலத்தை கொண்டு அதை எடுத்துக்கொண்ட உணர்வுகளுக்கு அதில் ஆயுதங்களை கொடுத்திருப்பார்கள். அது இயக்க சக்தியின் செயலை எவ்வாறு படுகிறது என்று உணர்த்துவதற்கு. இதை போன்று வேப்ப மரத்திலிருந்து வரக்கூடிய அந்த கசப்பின் தன்மையை அந்த காந்தங்கள் இழுத்துக்கொண்டு வளர்கின்றது. அது பூமியிலே படர்ந்து பரவி செல்லுகின்றது. அப்போ வேறொன்று மேலே நாம் பட்ட உடனே அதை ஈர்த்து அதை சுவாசிக்கும் போது, மனிதர்கள் அறுக்கக்கூடிய நாம் ஈர்த்து சுவாசிக்கும் போது மனத்தால் அறிந்து கொள்ளுகின்றோம். அந்த சுவாசத்தால் உள்ளுக்கே சென்ற உடனே அது உமிழ்நீராக மாறிச்சுன்னு நம்ம அறியாமலே ஓமட்டல் தெரியலாம். நீங்க ஏதாவது ஒரு வாசனை பார்த்தீர்கள் என்றால் அது சுவாசிக்கும் போது வாசனை தெரிகின்றது. கொஞ்ச நேரத்துல தொண்டை கர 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 கரங்க கவனிக்கலாம். ஏ யாரு எந்த கசப்பின் தன்மை எடுக்கப்படும் போது அந்த கசப்பின் உணவின் சத்து உமிழ்நீராக சுரப்பதை காணலாம். இதை போன்று நாம் கெட்டதை எப்படி வராதபடி நல்லதை நாம் எதை நினைவு செலுத்துகின்றோமோ அதை இழுக்கின்றோம். நமக்குள் இப்படி பல கோடி உணர்வின் சத்துகள் நமக்குள் பதிவாயிருக்கின்றது. இப்ப நாம் ஒருவருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று எண்ணும் போது அவர் நாம் பாசத்தாலே பார்க்கின்றோம். ஆனால் அவர் தவறு செய்தாலும் கூட இப்ப என் குழந்தை மேல் நான் பாசமா இருக்கிறேன் என்றால் அந்த பாசத்தோடு பார்க்கின்றால் அவர் தவறை நான் எண்ணுவதில்லை. குறை கண்டு அவருக்கு குறையான தப்பாக எண்ணி அந்த உணவினால் செலுத்தி என் புலனறிவிலே பார்க்கும்போது பார்த்த உடனே வெறுப்பு நிலைகள், அதற்கு அந்த உணர்வுக்கு தக்கவாறு தான் என் ஞானம் பேசும். இதை போன்று வேப்ப மரம் அதுக்கு செயலில்லை, புவியின் ஈர்ப்பிலே துணை கொண்டு அது இயங்குகின்றது. அது தன் கசப்பின் சத்தை எடுத்துக்கொள்வதற்கு அதை எடுத்துக்கொண்டது அந்த சக்தி. ஆனால் அந்த கசப்பின் தன்மை மனம் வெளிப்படுத்தும் போது அதற்குள் அந்த வேப்ப மரத்துக்குள் இருக்கக்கூடிய கசப்பின் தன்மையை இந்த காந்தம், அதற்குள் அமைந்திருக்கக்கூடிய காந்தம் இழுக்கின்றது தன் இனத்தை. ஆனால் அதை ஈர்த்து சேர்ப்பதற்கு அந்த எந்த இனத்துடன் இது கலந்து இந்த மரம் வளர்ந்திருக்கின்றதோ அந்த காந்தம் அந்த மனத்தை இழுக்கின்றது. ஆனால் அந்த மனம் கலந்திருப்பதனால, காந்தத்துடன் கலந்திருப்பதனாலே அதற்கு ஞானம் வருகின்றது. அப்ப காத்திலிருந்து தன் சக்தி இழுத்துக் கொள்கின்றது. அதே சமயம் இந்த காத்திலே எத்தனையோ நிலைகள் படர்ந்து இந்த வேப்ப மரம் பக்கம் வந்து மோதினாலும் தன் இனத்தை தான் தன் ஞானத்தால் எடுத்துக்கொள்கின்றது. அந்த ஞானம் இல்லை என்றால் மரம் ஒரு இனமாக வளர முடியாது. மரத்துக்கு ஞானம் இல்லை என்றால் அது ஒன்றும் செய்ய முடியாது. ஆக இந்த உணர்வின் தன்மை கொண்டுதான் செடிகொடிகளும் இன்னைக்கு ரோஜாப்பூ இருக்கு என்றால் அதற்குள் இருக்கக்கூடிய உணர்வின் ஆற்றலை தனக்கு ஞானமாகி அந்த மனத்தை கவர்ந்து கொண்டு செயல்படுகின்றது. வெப்பமோ இதை தாக்கி உடனே சூடாகி அதை ஐக்கியப்படுத்தி வளரச் செய்கின்ற உணர்வின் அணுவின் இயக்கத்தின் சக்தி. அது எப்பொருள் தன்மையானாலும் இந்த வெப்ப காந்தத்திற்குள் எந்த உணர்வின் சத்து கலக்கின்றதோ அதற்கு பின் தான் இயக்கம். வெறும் காப வெப்ப காந்தமாக இருந்தால் இன்று ஒரு மரம் இருக்கிற